Hi friends, welcome to BL Tamil channel. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு சூப்பரான டேஸ்டியான மினி பாதுஷா தாங்க செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். ஃபஸ்ட்டு இது போல் ஒரு பாத்திரம் எடுத்துக்கணும். 1 கப் மைதா மாவு எடுத்துக்கிட்டேன். இது வந்து 250 கிராம் இருக்குங்க. பேக்கிங் பவுடர் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். பாருங்கள், இதுதான் பேக்கிங் பவுடர். 1/4 டீஸ்பூன் ஆப்ப சோடா, இட்லிக்கெலாம் போடுவோம் இல்லைங்களா, அந்த சோடா உப்பு தான். 1 பிஞ்ச் சால்ட்டு, 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் போட்டுக்கலாம். 5 டீஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். இந்த டீஸ்பூனில் 5 டீஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட நெய் இல்லைன்னா டால்டா கூட நீங்கள் போட்டுக்கலாம். வனஸ்பதி, டால்டா, எண்ணெய் எது வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் நெய் போட்டு செய்யும் போது பேக்கரியில் செய்கிற மாதிரியே வருங்க. எல்லாத்தையும் இது போல் சேர்த்துட்ட பின்னாடி நல்லா கலந்து விட்டுக்குங்க. இந்த நெய் மாவு எல்லாமே நல்லா வந்து கலந்து வரணுங்க இந்த மாவோட. உங்கள்கிட்ட பேக்கிங் பவுடர் இல்லைன்னா நீங்கள் அரை டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்குங்க. உங்கள்கிட்ட தயிர் இல்லைனாலும் பரவாயில்லை, தயிர் போட்டால் இன்னும் நல்லா ஃப்ளப்பியாக வருங்க. பேக்கிங் பவுடர் போடுறதால பேக்கரியில் வந்து பிஸ்கெட்டுக்கு கேக்குக்கெலாம் அந்த பவுட்ரு தாங்க போடுவாங்க. அப்போ ரொம்ப மேலே மொறு மொறுன்னு உள்ளே வந்து ஜூஸியாக வருங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால தான் நான் பேக்கிங் பவுட்ரு போட்டேன். உங்கள்கிட்ட பேக்கிங் பவுட்ரு இல்லைன்னா நீங்கள் ஆப்ப சோடா வந்து அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த அளவு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். இந்த பாருங்கள், இப்படி பிடிச்சா புடி போடணும், இப்படி உதிர்ந்தா உதிர்ந்துடணுங்க. இது பாருங்கள், இது வந்து கரெக்டான பதம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை கெட்டியான பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். லைட்டாக விரல்களாலேயே இது போல் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசைய வேணாம். பிசையும் போதே நம்மளுக்கு தெரியுங்க அதனோட ஃப்ளஃபினஸ் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு. நம்ம குலோப் ஜாமுன் மாவுலாம் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும். இந்த அளவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப அழுத்தி இந்த நம்ம சப்பாத்திக்கெலாம் பிசையுமே அந்த மாதிரி பிசையக்கூடாது. இது ரொம்ப சாஃப்டாக பிசையணுங்க. சாஃப்டாகவும் இருக்கணும் நல்லா. அப்போ தான் உள்ளே வந்து லேயர் லேயராக வரும் நம்மளுக்கு பாதுஷா.
பாருங்கள், அவ்வளோதான். இந்த பாருங்கள் எப்படி எனக்கு வந்திருக்கு. லூஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கணும் இந்த மாவு. பாருங்கள், உள்ளே வந்து லேயர் லேயராக இருக்குது. இது போல் கையால் நீங்கள் பிரித்து பிரித்து சேர்த்துக்குங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு இது போல் செய்யுங்க. அப்போ தான் பாதுஷா பொரிக்கும் போது உள்ளே வந்து லேயராக வரும். இப்போ கரெக்டாக நான் மாவு பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இது ஒரு 1/2 அன் ஹவர் மூடி வச்சிடலாம், அப்படியே இருக்கட்டும்.
இந்த பாதுஷாக்கு சர்க்கரை பாகு இப்போ ரெடி பண்ணிக்கலாம். 1 கப் மாவுக்கு 1 கப் சர்க்கரை சேர்த்துக்கணும், கரெக்டாக இருக்குங்க. அதே கப்பால் 1 கப் தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இது ஒரு 4 நிமிஷம் 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஒரு சின்ன கம்பி பதம் வரணுங்க. இது போல் நல்லா கலக்கி கொடுங்க. சர்க்கரை முழுமையாக கரையட்டும். ஒரு 5 நிமிஷத்துக்கு இது போல் நல்லா கொதிக்க வச்சுக்கணும். இப்போது இதில் கம்பி பதம் பார்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து கம்பி பதம் வந்து உடையிற மாதிரி இருக்கணுங்க. இது கரெக்டான அளவு. இப்போது கொஞ்சம் food கலர் சேர்த்துக்கிட்ட, ஆரஞ்சு food கலர் வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்குங்க. அப்புறமா 2 ஏலக்காய் தட்டி இது கூட சேர்த்துக்கினேன். அவ்வளோதாங்க. இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ
அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ பாதுஷா உருட்டி எடுத்துக்கலாம். இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். எனக்கு இன்றைக்கி சின்ன சைஸாக நான் உருட்டி எடுத்துக்கிறேன். அப்போ தான் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. பெருசாக செய்கிறத விட சின்னதாக செஞ்சால் விரும்பி சாப்பிடுவாங்க. இது போல் ஒரு ஹோல்ஸு, அப்புறம் பின்னாடி திருப்பி விட்டு இது போல் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது போல் லைட் லைட்டாக விரிசல் வரும். அப்போ தான் வந்து உள்ளே வந்து ஜீரா இறங்கும். இது மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கலாம். இன்னொன்றும் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சைஸ்க்கு உருண்டை எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பெருசாக கூட எடுத்துக்கோங்க. லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணிடணும். இந்த திருப்பி விட்டு இன்னொரு வாட்டி இது போல் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க. இதை அப்படியே பிளேட்டில் வச்சுக்கலாம். இன்னொரு ஒரு உருண்டையும் செஞ்சு காமிக்கிற பாருங்கள். இதை பிகினர்ஸ் கூட செய்யலாம். இது போல் லைட்டாக பண்ணுங்கள். பண்ணிவிட்டு இப்படி அழுத்திக்குங்க.
இப்படி ரெண்டு வாட்டி, இப்படி ரெண்டு வாட்டி சுற்றுனிங்கன்னா கரெக்டாக இது பாருங்க ஷேப் வந்துடுச்சு. இது வந்து கரெக்டான அளவு. இது எல்லா மாவையும் இது போல் சின்ன சின்னதாக பாதுஷா ஷேப்புக்கு செஞ்சு வச்சுட்டேன். இப்போது அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சுக்கிட்டு பாதுஷா பொரிக்கிறதுக்கு எண்ணெய் வந்து காய வச்சுக்கிட்டேன். இது வந்து மிதமான சூடு இருக்கணும். இப்போ வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பாதுஷா ஒன்று ஒன்றா வந்து எழும்பி தானாகவே வரும். அடுப்பு தீயை குறைவாக தான் வைக்கணும். அப்போ தான் வந்து உள்ளே வந்து வெந்து வரும். மேலே அப்படி அடுப்பு தீ அதிகமாக வச்சா மேலே நல்லா கலர் மாறிடும், உள்ளே வந்து வெந்து வராது. இது கரெக்டாக ஃபாலோ பண்ணணுங்க. அப்போ தான் பாதுஷா வந்து கரெக்டாக வருங்க. இந்த டைமில் எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கலாம் ஒன்று ஒன்றா. இன்னொரு சைடும் திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணுங்க. கலர் வர்ற வர நல்லா கோல்டன் கலர் வரணும். பாருங்கள், சூப்பராக வந்து கலர் வந்துருச்சு. நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போது இதை எடுத்துக்கலாம். பொரிச்சு வச்ச பாதுஷாவை இது கூட சேர்த்துக்கலாம். சர்க்கரை பாகில். சர்க்கரை பாகு கொஞ்சம் சூடு கம்மியாக இருந்துச்சுன்னா ஒரே ஒரு நிமிஷம் அதை சூடு பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் இது போல் கலந்துக்கிட்டேன். ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரை இது நல்லா ஊறட்டும். இது போல் திருப்பி விடுங்க. அப்போ தான் இன்னொரு சைடும் ஊறி வரும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் இதை எடுத்துடுறேன். இது போல் ஜீராவை வந்து வடிகட்டிட்டு எடுத்துக்கங்க. எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம்.
அடுத்த பேட்ச் இப்போ போடுறதுக்கு முன்னாடி எண்ணெய் வந்து சூடாக இருக்கக்கூடாதுங்க. எண்ணெய் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற வச்சுக்கணும். ஏன்னா மிதமான தீயில் இருந்தால் தான் பாதுஷா வந்து உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். இது ஒரு டிப்புங்க. இதை ஃபாலோ பண்ணால் தான் சூப்பராக வரும். இப்போ நான் திரும்ப பற்ற வச்சுக்கிறேன். இப்போ வந்து பாதுஷா சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது போல் சின்னதாக பபிள்ஸ் வரணும். இந்த அளவுக்கு தான் வந்து எண்ணெய் வந்து சூடாக இருக்கணும். பிகினர்ஸ் கூட இதை சூப்பராக செய்யலாங்க. மாவை வந்து டைட்டாக பிசைஞ்சிக்கணும். சர்க்கரை பாகு காசும் போது ஒரு சின்ன கம்பி பதம் வரணும். பாதுஷா வந்து லைட்டாக எண்ணெயில் வந்து பொரித்து எடுத்துக்கணும். சூடு அதிகமாக இருக்கக்கூடாது, எண்ணெய் சூடு. அப்போது கரெக்டாக வருங்க பாதுஷா.
இது போல் மேலே வந்த உடனே அடுத்த சைடு வந்து திருப்பி விடுங்க. இதுக்கு ரொம்ப பொறுமையாக திருப்பி திருப்பி விட்டு அப்புறமா கலர் வந்த பின்னாடி தாங்க எடுத்து ஜீராவில் போடணும். அப்போ தான் மேலே வந்து மொறுமொறுப்பாக உள்ளே வந்து ஜூஸியாக சூப்பராக இருக்குங்க. இந்த அளவு கலர் வந்த உடனே எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு சைடும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ எடுத்து ஜீராவில் சேர்த்துக்கலாம். இது போல் எண்ணெய் வடிஞ்சிட்டு பின்னாடி தான் ஜீராவில் சேர்த்துக்கணும். ஒரு பிளேட்டில் போட்டுக்கிறேன். இந்த பாதுஷா எல்லாத்தையும் சர்க்கரை பாகில் சேர்த்துக்கலாம். சர்க்கரை பாகு கொஞ்சம் சூடு கம்மியாக இருந்தால் திரும்பவும் நீங்கள் ஒரு நிமிஷம் போல் சூடு பண்ணிக்கங்க. உங்களுக்கு வேணும்னா சர்க்கரை பாகு வந்து ரொம்ப திக்காக வர மாதிரி இருந்ததுன்னா ஒரு 2-3 சொட்டு எலுமிச்சம்பழம் ஜூஸ் வந்து சேர்த்துக்குங்க. இதில் இது போல் நல்லா கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்தீங்கன்னா எல்லா சைடும் நல்லா ஊறி வரும். ஒரு 10 நிமிஷம் இது ஊறட்டும். சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. சர்க்கரை பாகுலேருந்து ஊறிட்டு இது போல் பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிட்டேன். 1/4 கிலோ மாவுக்கு எனக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கு மினி பாதுஷா. இது டெக்கரேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பிஸ்தா வந்து இதில் இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கிறேன். இது நீங்கள் ஆறுன பின்னாடி ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா 3 நாள் வர சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நீங்களும் நான் சொன்ன அளவுகளோட செஞ்சு பாருங்கள், சூப்பராக வருங்க. ரொம்ப ஜூஸியான பாதுஷா பாருங்கள், மேலே கொஞ்சம் மொறுமொறுன்னு உள்ளே ஜூஸியாக வந்திருக்கு பாருங்கள், லேயர் லேயராக.
இந்த வீடியோவில் சின்ன சின்ன டிப்ஸு சொல்லியிருக்கேன். நான் சொன்ன அளவுகளோட நீங்களும் இந்த மினி பாதுஷாவை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.